MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a GT promise.
Naga double roasted rava and Naga kadalai maavu.
CSK is the team bound by emotions. நம்ம கடைசியா அப்ப கப்பு 2023ல ஜெயிச்சோமா, அந்த மேட்சே ஆல்மோஸ்ட் தோக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். உங்களுக்கு 25 was a pathetic season. இன்னைக்குமே உங்களுக்கு வந்து ஆர்சிபி தான் வந்து இத்தனை வருஷம் கப்பு ஜெயிக்கல, இப்பதான் ஜெயிச்சிருக்காங்கனாலும் அவ்வளவு ஃபேன் பேஸ் இருக்காங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் CSK தான், CSK ஆர்சிபி, அதுக்கப்புறம் எம்ஐ, கரெக்டா?
ம்.
அந்த ஃபேன்ஸுக்கு இருக்கிற அந்த ஒரு பாண்டிங்கை மீறி இவங்க இந்த மூவ் பண்ணது வந்து உண்மையிலே ஒரு சரியான மூவ் கிடையாது. ஜடேஜா இப்ப லிமிடெட் ஃபார்மெட்ல அந்த அளவுக்கு பெஸ்டா இல்ல. ஆனா போலிங்லயும் ஃபீல்டிங்கும் அடிச்சு சாம் கரனுக்கும் முக்கியமா வந்து ஜடேஜாவுக்கும் ஒரு நன்மை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ CSK போற பொசிஷன்ல தலைவர்களுக்கு ஒரு சரியான ஸ்கோப் கிடைக்கிறது இல்லை.
ம்.
சி அப்கோர்ஸ் ஸ்கோப் கிடைச்சாலுமே நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். பட் அதுக்காக CSK எடுத்த இந்த டிசிஷன் ஓகேவா அப்படின்னா, நீங்க என்னதான் வந்து மகேந்திர சிங் Dhoni வந்து பேக்கெட்ல இருக்காரு அப்படின்னா கூட நீங்க ஒரு நல்ல டீம் கொடுக்காம எந்த கேப்டனாலையும் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ருத்ராஜ் கைக்வாட் வந்து மொக்க பீஸ்லாம் கிடையாது.
ம்.
ருத்ராஜ் கைக்வாட் வந்து ஏசியா கப்ல போய் மெடல் வாங்கிட்டு வந்தார். ஆப்வியஸ்லி உங்களுக்கு அந்த ஒரு மொமெண்டம்ல போய் ஃபர்ஸ்ட் மெடல் நமக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்த ஒரு ருத்ராஜ் கைக்வாடுக்கு நீங்க இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
இப்ப ருத்ராஜ் கைக்வாட் கிட்ட இருந்து கேப்டன்சி வாங்கி சஞ்சு சாம்சன் கொடுக்க வாய்ப்பு இருக்குமா?
என்னுடைய கணிப்பு என்னன்னா அவங்க அதை ஃபியூச்சர் ப்ரொஃபைலா எடுக்கிறாங்க அப்படின்னு தோணுது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் கிட்ட இருந்து தான் ராபின் உத்தப்பா அவர்களை வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு வின் பண்ணோம். அந்த மாதிரி கூட சஞ்சு சாம்சனை யோசிச்சிருக்கலாம் இல்லையா?
பிரதர், காலம் மாறி ஓகேங்களா? நீங்க இன்னும் அந்த லெகசி வச்சுக்கிட்டே நீங்க ஓட்ட முடியாது.
ம்.
என்னதான் நம்ம வந்து எமோஷனலா பாண்டா இருந்தா கூட கொஞ்சம் புது எனர்ஜியே கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க நல்லா அக்ராஸ் the tournament பாருங்க. போன சீசன்ல சென்னைக்கு சூப்பரா விளையாண்டது யாரு? மாதிரி பிரேவிஸ் சின்ன பையன் பொல பொல முழகிறது. சோ நீங்க வந்து T20ல if you wanted to achieve அப்படின்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸோடைய ஷார்ட் பிராக்டிஸா இருக்கட்டும், அவங்களுடைய அப்ரோச்சா இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு.
ம்.
அதுக்காக லெகசியே வேணும்னு லெகசி தான் நீங்க எப்படி Dhoni வச்சுக்க போறீங்க?
இப்போ வாஷிங்டன் சுந்தரையும் CSK கொண்டு வர போறாங்கன்னு ஒரு நியூஸ் சொல்றாங்களே சார்.
பர்சனலா ஒண்ணு சொல்லட்டுமா? வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். வேணாம்.
இருந்தாலும் நம்ம ரொம்ப நாள் பேசியிருக்கோம் இல்லையா சார்? ஒரு தமிழ் பிளேயராச்சும் CSKக்கு வேணும்னு நம்ம ரொம்ப நாள் பேசியிருக்கோம் இல்லையா?
விஜய் சங்கர் இருக்காருன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கரியரும் முக்கியம் பிரதர், தமிழ் பிளேயரும் முக்கியம். வாஷிங்டன் சுந்தர் சூப்பரா வளர்ந்துகிட்டு வர்றாரு.
ம்.
ஆனா எனக்கு என்னன்னா சாய் கிஷோர் சென்னையில இருக்கும்போது வாய்ப்பு தரப்படவில்லை, ஒரு முகத்தை கூட காட்டல. அந்த மாதிரி வாஷிங்டன் சுந்தருக்கு ஆயிடக்கூடாதுன்ற கவலை தான்.
ம்.
வாஷிங்டன் சுந்தர் இங்க கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா அது கண்டிப்பா ஜடேஜாவோட ரீப்ளேஸ்மெண்டா தான் இருக்கும். ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, அவர் வந்து ஒரு இவரை மாதிரி ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலர் கிடையாது, அவர் ஒரு ரைட் ஆர்ம் பவுலர் தான், ஒரு ஆஃப் ஸ்பின்னர் தான் அவரு.
கண்டிப்பா.
பட் ஸ்டில் ஒரு சூப்பரான batsman as good as Jadeja, ஓகேங்களா? சோ அடுத்த ஜடேஜான்ற ஒரு பொசிஷனை தான் அவர் T20 டீம்லயே பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பாருங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
CSK ஃபேன்ஸ்லாம் ரொம்ப சோகமாக இருக்காங்கன்னே சொல்லலாம் சார். ஏன்னா ஜடேஜாவை பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணியிருக்காங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் கிட்ட, சஞ்சு சாம்சனை எடுத்திருக்காங்க. இந்த ட்ரேடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
பிரதர், இது வந்து நம்ம டெக்னிக்கலாவும் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கமர்ஷியலாவும் அனலைஸ் பண்ண வேண்டியது, ஓகேங்களா? உண்மையிலேயே நான் சொல்றேன், இது வந்து சாம் கரனுக்கும் முக்கியமா வந்து ஜடேஜாவுக்கும் ஒரு நன்மை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ CSK போற பொசிஷன்ல தலைவர்களுக்கு ஒரு சரியான ஸ்கோப் கிடைக்கிறது இல்லை.
ம்
சி அஃப்கோர்ஸ் ஸ்கோப் கிடைச்சாலுமே நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், ஜடேஜா இப்ப லிமிடெட் ஃபார்மெட்ல அந்த அளவுக்கு பெஸ்டா இல்லை. ஆனா போலிங்லயும் ஃபீல்டிங்கும் அடிச்சுக்க முடியாது. நான் சொல்றது பேட்டிங்ல, ஓகேங்களா? அந்த ஒரு விஷயங்களை வந்து நான் இந்தியாவோட T20, இந்தியாவோட ஒன் டே விளையாடும் போதே நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
இன்ஃபேக்ட் இந்த ஒன் டே ஸ்குவாட்ல வந்து ஜடேஜா இல்ல ஊ அப்படின்னு கத்தப்போ நோ, this right call, அவர் டெஸ்ட்டுக்கு தேவை, மஸ்ட் நீடு, பட் லிமிடெட் ஓவர்ஸ் ஓகேன்னு சொன்னேன். பட் அதுக்காக CSK எடுத்த இந்த டிசிஷன் ஓகேவா அப்படின்னா இப்ப நான் எமோஷனல் சைடு வரேன். CSK is the team bound by emotions. நம்ம கடைசியா அப்ப கப்பு 2023ல ஜெயிச்சோமா?
கண்டிப்பா சார். அது அந்த மூமெண்ட்டை யாராலையும் மறக்க முடியாது. ஏன்னா ஜடேஜா வந்து வின்னிங் ஷாட் அடிச்சு தலை தோனிக்காக கப்பை வின் பண்ணி கொடுத்தாரு. அதெல்லாம் வந்து ஃபேன்ஸ் யாரும் மறக்க மாட்டாங்க இல்லையா?
மேட்சே ஆல்மோஸ்ட் மறக்கிற மாதிரி, அது தோக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். உங்களுக்கு மழை வந்துச்சு, ரொம்ப ஹையான ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ணோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் டக் அவுட் சேஞ்ச் பண்ணாங்க. கான்வே சூப்பரான ஒரு இன்னிங்ஸ் ஒன்று ஆடினாரு. அந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே Ruturaj played very well. But Jadeja ஒவ்வொரு தடவையும் அது லாஸ்ட் சீசன் நினைச்சிட்டு ஜடேஜா அவுட் ஆகும் போதெல்லாம் அதை செலிப்ரேட் பண்ண மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
அஃப்கோர்ஸ் தோனிக்காக செஞ்சோம்.
ம்
பட் இருந்தாலும் அந்த மொமெண்ட்ல வந்து 10 run to win in 2 balls வாய்ப்பே இல்லை, மோஹித் சர்மா போலி போட்டு இருக்காருன்றப்போ டப்புன்னு ஒரு 6 ஒரு 4 அடிச்சு அழகா ஜெயிச்சு கொடுத்தாரு.
ம்
Dhoni literally had tears in eyes.
ம்
என்ன ஒரு அழகான மொமெண்டம், அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஸோ அந்த ஒரு அதுக்கப்புறம் நம்ம 2 சீசன் ஒரு மீடியாக்கர் பெர்ஃபார்மன்ஸ் தான். அதுவும் 2024 ஆச்சும் பரவாயில்ல, we at least came till நம்ம குவாலிஃபை ஆகிற நிலைமையில தோனி அடிச்ச அந்த ஒரு 6ல பால் தொலைஞ்சு போய் we lost.
ம்
But 25 was a pathetic season, ஓகேங்களா? அப்பவுமே இன்னுமே இந்த ஒரு டீமோட கொஞ்சம் பாண்டடா இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அதுல இருக்கிற அந்த எமோஷன்.
கண்டிப்பா. ம்
இன்னைக்குமே உங்களுக்கு வந்து ஆர்சிபி தான் வந்து இத்தனை வருஷம் கப்பு ஜெயிக்கல, இப்பதான் ஜெயிச்சிருக்காங்கனாலும் அவ்வளவு ஃபேன் பேஸ் இருக்காங்க.
ம்
ஃபர்ஸ்ட் CSK தான், CSK ஆர்சிபி, அதுக்கப்புறம் எம்ஐ, கரெக்டா?
ம்
உங்களுக்கு அந்த ஃபேன் பேஸ்ல நான் சொல்லிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
பட் அந்த ஃபேன்ஸுக்கு இருக்கிற அந்த ஒரு பாண்டிங்கை மீறி இவங்க இந்த மூவ் பண்ணது வந்து உண்மையிலே ஒரு சரியான மூவ் கிடையாது. பட் இப்போ CSK இருக்கிற சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு டோர்னமெண்ட் ஜெயிக்கணும், இல்லைன்னா வந்து என்ன சொல்றது, நம்மளுடைய அந்த ஒரு இதை காப்பாற்றணும், நமக்குன்னு அந்த ஒரு பேர் இருக்கு, அதை காப்பாற்றணும் அப்படிங்கறதெல்லாம் விட they have gone very much commercial. இப்போ சூப்பர் ஸ்டார் படம்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப ரஜினி அவர்களுடைய படம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டோரி, ஒரு நல்ல எமோஷனல் இம்பாக்ட்லாம் ஒண்ணுமே கிடையாது, கதையே கிடையாது.
ம்
எப்படி வருது? அவரை வந்து அவர் மாசம் ஒரு அடித்தொண்டையில ஆமா, தலைவருக்காக படம் பார்க்கணும் கூட நல்ல படங்கள் வந்துருந்தது.
தலைவருக்காக படம் பார்ப்பாங்க.
இப்ப சிவாஜி எல்லாம் பாத்தீங்கன்னா லாஜிக்லாம் அவ்வளவு இருக்காது, நல்ல கான்செப்ட், பட் லாஜிக் கிடையாது.
ம்.
பட் செம்மையா என்ஜாய் பண்ணுவோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்த ரஜினி படம்னா பேட்டை, அதுக்கு முன்னாடி சிவாஜி தான். நடுவுல வர எந்திரன் நம்ம ரசிச்சோம், பட் அதை நம்ம சயின்டிபிக்கா பார்த்தோம், Enthiran 2 I don't want to comment, ஓகேங்களா?
ம். கண்டிப்பா.
பட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பேட்டைக்கு அப்புறம் ஒரு ரஜினி மூவின்றதை என்ஜாய் பண்ணவே முடியல. அவன் என்ன நினைக்கிறாங்க படம் எடுக்கிறவங்க, அவர் வரணும், ட்ரைலர்ல வந்து அடித்தொட்டையில ஒரு பஞ்ச் டைலாக் பேசணும், பின்னாடி அனிருத் பயங்கரமா ஒரு மியூசிக் போடணும், போட்டுட்டு அப்படியே ஒரு 4-5 ஸ்டார் பேன் இண்டியான்னு போனோம்ட்டா உடனே அதுக்காகவே மூவி பார்க்க வந்துருவாங்க.
CSK வந்து இப்ப அப்படிதான் பாக்குறாங்க இல்லையா சார்? Dhoni யை வந்து அவங்க அப்படிதான் பாக்குறாங்க.
Dhoni யை மட்டும் இப்படி பார்க்கலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்ப Dhoni க்கு வந்து ஆக்சுவலா போன சீசன்ல மக்கள் பயங்கர கடுப்பாயிட்டாங்க. நீ Dhoniன்ற பேரை வச்சு மட்டும் நீ வந்து எங்களை பிராண்ட் பண்ணணும்னு நினைக்காத, நீ கொஞ்சமாச்சும் கேம் நல்லா விளையாடணும் அப்படின்ற ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் நம்ம பார்த்தோம். இப்போ அதையே சஞ்சு சாம்சனுக்கு ட்ரை பண்றாங்க. சஞ்சு சாம்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிந்தவரையில் இவரை ஏன் டீம்ல எடுக்கல அப்படின்ற எமோஷன் வந்து கொப்பளிச்சது நட்ராஜோட சஞ்சு சாம்சனுக்கு தான். ஓகேங்களா? இன்ஃபேக்ட் அவருக்கு வாய்ப்பே வழங்கப்படலையா அப்படின்லாம் அப்படிலாம் கிடையாது.
கண்டிப்பா.
அவருக்கு போதுமான அளவு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவர் எக்ஸப்ஷனலா பர்ஃபார்ம் பண்ணாருன்னா நீங்க ருத்ராஜ் கைக்வாடுக்கு இந்த எமோஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா சான்ஸ் கொடுக்கும் போதெல்லாம் கலக்குறாரு.
ம்.
வாஷிங்டன் சுந்தர் சான்ஸ் கொடுக்கும் போதெல்லாம் கலக்குறாரு. இவரு நம்ம சாய் சுதர்சன் சான்ஸ் கொடுக்கும் போதெல்லாம் கலக்குறாரு. பட் அவருக்கு அப்போ இப்பவே வாய்ப்பு மறுக்கப்படுது. ஆனா அது ருத்ராஜ் கைக்வாடு சுத்தமா மறுக்கப்படுது. பட் வேற நீங்க சஞ்சு சாம்சனுக்கு போதுமான அளவு வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அவர் 4 மேட்ச்ல ஒரு மேட்ச் அடிக்கிறாரு. பட் இருந்தாலும் அவருடைய மலையாளி அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு அவர் மேல பயங்கரமான ஒரு ஃபேன், ஒரு என்ன சொல்றது, அவர் சூஸ் பண்ண முடியலையேன்னு ஒரு ஃபேன் பேஸ். சோ இந்த முறை சஞ்சு சாம்சன் நாங்க எடுத்துட்டோம்டா அப்படின்னு கமர்ஷியலா சொல்லி உடனே இந்த படத்துல வர அப்படின்ற மியூசிக் எல்லாம் போட்டு விட்டு அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டு அவரை வச்சு டிக்கெட் சேல் பண்ணலாம் தான் பாக்குறாங்க தவிர, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா டீமை ஜெயிக்க வைக்கணும், அந்த இருக்கிற எமோஷனுக்கு வேல்யூ கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்ல.
ஓகே.
இது கமர்ஷியலா டெக்னிக்கலா சஞ்சு சாம்சன் வர்றதுனால ஓப்பனிங் ஸ்ட்ராங் ஆகும் நினைக்கிறாங்க போல.
இல்ல சார். இல்ல சார், இவங்க இப்படியும் யோசிச்சு இருக்கலாம்ல. ஏன்னா Dhoni வந்து பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். அப்போ ஃபியூச்சரை, டீமோட ஃபியூச்சரை யோசிச்சா அப்போ சஞ்சு சாம்சன் கரெக்டா இருப்பாரு. ஏன்னா இவரும் 18 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க, ஜடேஜாவும் 18 கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதனால இந்த ட்ரேட் பண்ணிருக்கலாம் இல்லையா?
இல்ல பிரதர், அப்படி பார்த்தா நம்ம கிட்ட கீப்பர் பேட்ஸ்மேனா இருக்கிறதுக்கே குட்டி பசங்க நிறைய பேர் கலக்க ரெடியா இருக்காங்க. வன்ஷ் பேடி அவருக்கு நீங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா அவர் சூப்பரா ப்ரூவ் பண்ண போறாரு.
ம்.
அந்த மாதிரி we have enough players.
ம்.
நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க சொல்றது மேபி ஒன் ஆஃப் the பாயிண்டரா இருக்கலாம். அவர் ஆல்ரெடி ஒரு கேப்டன்சி பண்ணிருக்காரு. ஸோ ஒரு கேப்டன்சி அவர் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களா?
கேப்டன்சிக்காக யோசிச்சு.
ஏன்னா கேப்டன்சி வந்து though we have a wicket keeper batsman Vansh Bedi with us who is very good, but still ஒரு கேப்டனா வந்து அவர் ஒரு விக்கெட் கீப்பர் கேப்டனா அவரை க்ரூம் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி ஜடேஜா ட்ரை பண்ணாங்க, it was not going well. In fact இவரு நல்லா தான் பண்ணாரு, ருத்ராஜ் கெய்க்வாட் நல்லா தான் பண்ணாரு, ஓகேங்களா? பட் ஸ்டில் அவருக்கான ஸ்பேஸை கொடுக்காம அவருக்கான டீமை நீங்க கொடுக்காம, நீங்க என்னதான் வந்து மகேந்திர சிங் Dhoni வந்து பேக் எண்ட்ல இருக்காரு அப்படின்னா கூட நீங்க ஒரு நல்ல டீம் கொடுக்காம எந்த கேப்டனாலையும் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. ருத்ராஜ் கைக்வாட் ஒன்றும் மொக்க பீஸ்லாம் கிடையாது.
ம்.
ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஏசியா கப்ல போய் மெடல் வாங்கிட்டு வந்தார். அது ஒரு பெரிய காம்படிட்டிவா ஏசியன் கேம்ஸ்ல, சாரி, அது ஒரு பெரிய காம்படிட்டிவானா அப்படிலாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இப்ப பாருங்க, சூப்பர் சிக்ஸ் அப்படின்ற ஒரு டோர்னமெண்ட் ஜாலியா தான் விளையாடினாங்க. But we couldn't even go to final, Dinesh கார்த்திகோட team. So அந்த மாதிரி அண்ட் எஸ்பெஷலி அந்த ஏசியன் கேம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெக்கார்ட்லாம் பண்ணாங்க ஒரு சில டீம். 20 ஓவர்ஸ்ல 230 பிளஸ் ரன்ஸ் அடிச்சு ஒருத்தர் செமையா விளையாடி ரெக்கார்ட்லாம் பண்ணாங்க.
ம்.
ஆப்வியஸ்லி உங்களுக்கு அந்த ஒரு மொமெண்டம்ல போய் ஃபர்ஸ்ட் மெடல் நமக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்த ஒரு ருத்ராஜ் கைக்வாடுக்கு நீங்க இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம். But maybe they're having different idea. Sanju Samson கூப்பிட்டு வந்து கேப்டனா போடலாம்னு நினைக்கிறாங்க. Maybe Ruturaj Gaikwad wanted to play one down. ஏன்னா அவர் வந்து ஒரு ஓப்பனிங்கோட ஒன் டவுன் பெட்டரா பண்ணுவேன்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது மாத்திரையோட ஓப்பன் பண்ண ஒரு நல்ல ஒரு ஓப்பனர் வேணும் அப்படின்னு கூட சஞ்சு சாம்சன் எடுத்துக்கலாம். பட் ஆவரேஜ் அவருக்குமே ஒன் டவுன்ல தான் வந்து
இல்ல சார், அப்போ இவருக்கு கேப்டன்சி கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப ருதுராஜ் கெய்க்வாட் கிட்ட இருந்து கேப்டன்சி வாங்கி சஞ்சு சாம்சன் கொடுக்க வாய்ப்பு இருக்குமா?
என்னுடைய கணிப்பு என்னன்னா அவங்க அதை ஃபியூச்சர் ப்ரொஃபைலா எடுக்கிறாங்க அப்படின்னு தோணுது. இந்த ஒரு சீசனுமே மறுபடியும் தோனியை கேப்டனா போட்டுட்டு இவரை வந்து பேக் எண்ட்ல இருக்க வச்சு தோனிக்கு ஒரு சின்ன ட்ரெயின் மாதிரி பண்ண, தோனியை வச்சு ஒரு சின்ன ஒரு க்ரூமிங் மாதிரி பண்ண போறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அவர் ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா பயன்படுத்திக்கிட்டு ஃபியூச்சர் கேப்டனுக்கு ஒரு க்ரூமிங், அப்படி இல்லைன்னா மேபி ஒரு ஆஃப் the season அவரை கேப்டன் ஆக்கி இவரை கொஞ்சம் அப்சர்வ் பண்ண வச்சு அப்படி கொண்டு வருவாங்களோ தோணுது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் வந்து ஹர்திக் பாண்டியாவை குஜராத்ல இருந்து ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஒரு பெரிய விஷயமா பேசினாங்க. அதே மாதிரி தான் ஜடேஜா வந்து எமோஷனா வந்து CSKல கனெக்ட் ஆயிருக்காரு இல்லையா சார்?
ஜடேஜா வந்து எமோஷனலா CSKல கண்டிப்பா கனெக்ட் ஆயிருக்காரு. ஏன்னா அவர் ரொம்ப வருஷம் விளையாடின ஒரு சைடு இதுதான். அண்ட் அவர் இதுக்கு பண்ணிருக்கிற கான்ட்ரிபியூஷன் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதை வந்து we will have to definitely recognise. இப்ப நீங்க தோனியை வந்து அவர் விளையாடினதே போதும்னு ஃபீல் பண்ணதுக்கு அப்புறம் கூட அவரை நீங்க வைக்கிறீங்கன்னா அப்படின்னு அந்த எமோஷனுக்காக தானே வைக்கிறீங்க. அப்போ ஆப்வியஸ்லி அந்த எமோஷன் நீங்க இவருக்கும் கொடுக்கணும். And also is not under performing, right? நீங்க வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைன்னு சொல்ற மாதிரி இல்ல. Though he couldn't contribute much அந்த பேட்டிங் சைட், அவருடைய ஃபீல்டிங்கும் அவரோட போலிங்கும் எல்லா மேட்சும் நமக்கு இம்பாக்ட் பண்ணிட்டே தான் இருக்கு. அப்படி அண்ட் ஃபிட்னஸ்ல அவர் எந்த வகையிலையும் குறைச்சல் இல்லை.
ம்.
And you are already trading Sam Curran. Sam கரனுக்கு பதிலா நீங்க ஒரு நல்ல ஃபாஸ்ட் போலிங் ஆல்ரவுண்டரை நீங்க வந்து இவரை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. இன்னொரு அந்த ஃபாரின் ஃபாஸ்ட் போலிங் ஆல்ரவுண்டர் இல்லையா, அவரை வந்து கொண்டு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, and you have Brevis who's spin bowling allrounder.
தீக்ஷனா.
அவர் வந்து உண்மையிலே is doing a wonderful job. இந்த செகண்ட் டவுன் ஒரு தேர்ட் டவுன்ல வரும்போது அவர் பண்றாரு. எப்படி சிவம் துபே வந்து இன்னும் கொஞ்சம் டவுன் the ஆர்டர்ல இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர் நமக்கு இருக்காரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட, அதுக்காக நீங்க ஜடேஜாவா அவருக்கு ஒரு பேட்டிங்ல இம்பார்ட்டன்ஸ் தேவைப்படல, பட் நான் ஒரு போலிங் ஆல்ரவுண்டரா யூஸ் பண்ணலாம்னு வச்சுக்கலாம்.
ம்.
பட் ஸ்ட்ராட்டஜிக்கலா அகைன் நான் கொஞ்சம் எமோஷனலா பேசிட்டு இருக்கேன். பட் ஸ்ட்ராட்டஜிக்கலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா we have Noor, we have Rachin Ravindra. இது வரைக்கும் ராச்சின் ரவீந்திராவுக்கு ஓவரே கொடுக்காம சும்மா வச்சிருக்காங்க. ஸோ மேபி நீங்க ஜடேஜா இப்ப நம்ம தூக்கி விட்டோம்னா ராச்சின் ரவீந்திராவுக்கும் நூறுக்கும் ஓவர் கொடுத்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஐடியால கூட இருக்காங்களோ என்னவோ.
ம். இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் கிட்ட இருந்து தான் ராபின் உத்தப்பா அவர்களை வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு வின் பண்ணோம். அந்த மாதிரி கூட சஞ்சு சாம்சனை யோசிச்சு இருக்கலாம் இல்லையா?
ராபின் உத்தப்பா இருக்கட்டும், இவர் இருக்கட்டும், நம்ம ரஹானே இருக்கட்டும். ரஹானே வந்து அந்த சீசன் ஒரு சீசன் 2 சூப்பரா விளையாடினாரு.
ஆமா.
Though he couldn't make to next level, but அவர் வந்து சூப்பரா விளையாடினாரு. அதுல வந்து அந்த ஒரு பால் தொலைஞ்சதுனால அவங்க டோர்னமெண்ட் மிஸ் பண்ணோம். But he played wonderful.
ம்
So அந்த மாதிரி அந்த ஒரு லெகசி வந்து இருக்கு CSK. யாரெல்லாம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணலையோ அவங்க திடீர்னு நம்ம டீம்ல வந்தா வேற மாதிரி ஒரு நிறமா மாறி விளையாடுவாங்க. பட் பிரதர், காலம் மாறிக்கிட்டு, ஓகேங்களா? நீங்க இன்னும் அந்த லெகசி வச்சுக்கிட்டே நீங்க ஓட்ட முடியாது.
ம்
நான் அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா ஜடேஜாவை அவங்க மூவ் பண்ணதுல வந்து எமோஷனல் அப்படின்னு நான் சொன்னேன். கிரிக்கெட்டிங்கா அது தப்புன்ற வார்த்தையை நான் சொல்லவே இல்லை. நல்லா கவனிச்சிங்கன்னா அவர் வந்து நல்ல ஸ்கில்லா இருக்காரு, ஃபிட்டா இருக்காரு, நீங்க ஸ்பின்னரா யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனாலும் we have Rachin Ravindra அப்படின்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? பிரேவிஸ் கூட லெக் பிரேக் போடுவாரு அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா எதுக்காக அதை சொன்னேன்னா, நீங்க கொஞ்சம் காலத்துக்கு ஏற்றாற்போல் மாற வேண்டி உள்ளது. என்னதான் நம்ம வந்து எமோஷனலா பாண்டா இருந்தா கூட கொஞ்சம் புது எனர்ஜியை கொண்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க நல்லா அக்ராஸ் the tournament பாருங்க. போன சீசன்ல சென்னைக்கு சூப்பரா விளையாண்டது யாரு? மாத்ரே. அன்டவுட்டட்லி மாத்ரே நல்லா விளையாடினார், 2-3 சூப்பர் நாக்ஸ் கொடுத்தாரு.
ம் ம்
அதே மாதிரி அந்த டீம்ல நீங்க வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்ல யார் சூப்பரா விளையாடுனா? வன்ஷி கல்லகுனா அந்த பையன், ஓகேங்களா? சூரியவன்ஷி செமையா விளையாடினா, ரெக்கார்ட்லாம் பண்ணான். ஸோ அந்த மாதிரி நீங்க அக்ராஸ் the team நீங்க மும்பை இந்தியன்ஸ்ல போய் பாருங்க, போலிங் யார் சூப்பரா போட்டா? ஒரு குட்டி பையன். அதனால now the IPL has become like kind of ஒரு டொமஸ்டிக் கிரிக்கெட்ல ஒரு அண்டர் 19 மாதிரி ஆயிப்போச்சு. பிரேவிஸ் சின்ன பையன், பொல பொலம் பொழக்கிறது. சோ நீங்க வந்து T20ல if you wanted to achieve அப்படின்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸோடைய ஷார்ட் பிராக்டிஸா இருக்கட்டும், அவங்களுடைய அப்ரோச்சா இருக்கட்டும், எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு.
ம்
ஓகேங்களா? அதுக்காக லெகசியே வேணும்னு லெகசி தான் நீங்க எப்படி தோனி வச்சுக்க போறீங்க? And you have n number of players in team.
ம்
துபேவே இப்ப கொஞ்சம் லெகசி ஆயாச்சு தான், கரெக்டா? சோ அப்ப அந்த மாதிரி பிளேயர்ஸ்ல நீங்க ஆப்வியஸ்லி வச்சுக்கும் போது நீங்க மறுபடியும் நியூ எனர்ஜிக்கு தான் பார்க்கணுமே தவிர, நான் என்னுடைய பழைய ஃபார்முலால நான் சஞ்சு சாம்சன் உள்ள கூட்டு வந்து விளையாட விடுறேன் அப்படிங்கிறது.
ஆமா,
அதுவும் when you have players like இப்ப மக்களே என்ன குறை சொல்றாங்க, நீ ட்ரேட் பண்ணு சஞ்சு எடு, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, பட் நீ யாருக்கு பதிலா எடுத்துக்கணும்? ஹூடாக்கு பதிலா எடுத்துக்கணும். ஹூடா திரிபாட்டியே இன்னுமே
தூபே கொடுத்துருக்கலாம்.
இல்ல தூபே கொடுக்க கூடாது, தூபே கொடுக்க கூடாது. ஏன்னா தூபே வந்து எப்பவுமே நான் பெரிய சப்போர்ட் அவர் பண்ணதில்லை. பட் இப்ப அவரோட ஃபார்ம் வேற மாதிரி இருக்கு. அவங்க வந்து ஆக்சுவலா இவருக்கு பதிலாவே சாம்கரனுக்கு பதிலாவே தூபே ஒரு ஆல்ரவுண்டரா யூஸ் பண்ணலாம்னு பாக்குறாங்க.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அவர் நல்லா போலிங் போட்டிருக்காரு, இந்தியன் டீமுக்கு சூப்பரா போலிங் போட்டாரு.
ம்
ஒரு மேட்ச் ஃபர்ஸ்ட் ஸ்பெல்லே போட்டாரு, ஓப்பனிங் ஸ்பெல்லே போட்டாரு. அதனால அவர் ஒரு போலிங் ஆல்ரவுண்டரா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி பிரிவிஸ் நமக்கு ஒரு நல்ல ஹிட்டரா இருக்கான், பிரிவிஸ்க்கு அப்புறம் வந்து தூபே வந்து நல்ல ஒரு ஈடு கொடுப்பாரு அவருக்கு.
ம்
ஒருவேளை ஒரு விக்கெட் ஊந்துச்சு அப்படின்னா கூட இவர் கொஞ்சம் ஈடு கொடுத்து தோனியோட ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆடுவாரு. அப்படிங்கறதுனால தான் அவங்க ஜடேஜாவும் தைரியமா ரிஸ்க் பண்ணாங்க, சாங்கரனும் தைரியமா ரிஸ்க் பண்ணாங்க.
இப்போ வாஷிங்டன் சுந்தரையும் CSK கொண்டு வர போறாங்கன்னு ஒரு நியூஸ் சொல்றாங்களே சார்.
பர்சனலா அவங்க சொல்லட்டுமா, வேண்டாம்னு நான் நினைப்பேன். வேணாம், அவரு நல்லா வளர்ந்துட்டு வராரு, தம்பி அங்கேயே இருக்கட்டும், எங்கிருந்தாலும் வாழ்கன்னு. சிஎஸ்கேக்கு நிறைய ஃபேன்ஷிப்பா இருந்து பயங்கரமா ரசிச்ச ஒரு ஆள் தான். பட் கடந்த ஒரு 2 சீசனா அவங்க ரொம்ப கமர்ஷியலா போறாங்க, ராதர் என்டர்டைனிங் ராதர் கிரிக்கெட்.
இருந்தாலும் நம்ம ரொம்ப நாள் பேசியிருக்கோம் இல்லையா சார், ஒரு தமிழ் பிளேயராச்சும் CSKக்கு வேணும்னு நம்ம ரொம்ப நாள் பேசியிருக்கோம் இல்லையா? அஸ்வினுக்கு அப்புறம் வேற யாரும் இல்லைல்ல.
விஜய் சங்கர் இருக்காருன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கரியரும் முக்கியம் பிரதர், தமிழ் பிளேயரும் முக்கியம். வாஷிங்டன் சுந்தர் சூப்பரா வளர்ந்துகிட்டு வர்றாரு, ஓகேங்களா? இன்ஃபேக்ட் நீங்க இப்படி கேட்கலாம், அவர் ஜிடில இருக்கும்போது கூட அவர் பெருசா வாய்ப்பு கொடுக்கல. ஆனா கொடுக்காமலே இல்ல, அப்பப்ப வந்து விளையாடினாரு, நல்ல குரூஷியல் நாக்ஸும் ஆடினாரு, அழகா பயன்படுத்தினாங்க அவரை.
ஆமா, ஒன் டவுன் விளையாடிட்டு இருந்தார்.
இப்ப மேபி அவங்களே கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுன்ற ஐடியால இருக்கிறதுக்கு காரணம் இனஃப் பிளேயர்ஸ் அவங்க கிட்ட இருக்காங்க. அதே வேலையை செய்யக்கூடிய சாய் கிஷோர் அங்க இருக்காரு, ஓகேங்களா?
ஆமா.
அண்ட் இவர் சாய் சுதர்சன் இருக்கும்போது இன்னொரு லெஃப்ட் ஹேண்டருக்கான தேவையா அங்க இருக்கானே தெரியல. And they have wonderful batting, Buttler இருக்காரு, பேட்டிங் ஆர்டர்ல அவங்களுக்கு குறைய இல்லை. ஸோ இவரை பயன்படுத்த முடியல, அதனால we will go for எப்படி இருந்தாலும் போலிங் மட்டும் சாய் கிஷோர் இருக்காரு again, as I told.
Okay.
அதனால maybe they are having this idea that we will relieve him. ஆனா எனக்கு என்னன்னா, சாய் கிஷோர் சென்னையில இருக்கும்போது வாய்ப்பு தரப்படவில்லை, ஒரு முகத்தை கூட காட்டல. அந்த மாதிரி வாஷிங்டன் சுந்தருக்கு ஆயிடக்கூடாதுன்ற கவலை தான்.
ஃபேன்ஸ் எல்லாருமே யோசிக்கிற ஒரு விஷயம், CSKக்கு எப்படி Dhoni வந்து ஆரம்ப சீசன்ல விளையாடினாரோ அதே மாதிரி தான் ராஜஸ்தான்ல தான் ஜடேஜா அவர்கள் வந்து அவரோட ஜெர்னியை ஸ்டார்ட் பண்ணாரு. ஒருவேளை அவரோட லாஸ்ட் சீசன் வந்து அவங்களுக்கு விளையாடணும்னு நினைக்கிறாரோ இல்லையோ, அந்த மாதிரி எல்லாம் ஃபேன்ஸ் சொல்றாங்களே சார்.
பிரதர், ஆக்சுவலா நான் இந்த ஒரு ஆங்கிள் சொல்ல விட்டுட்டேன். மேபி இது ஜடேஜாவோட காலா கூட இருந்திருக்கலாம், என்னுடைய கணிப்பு.
ஓகே.
ஏன்னா அவருக்கு வந்து டீம்ல வந்து நீங்க சும்மாவே ஒரு சீசன் பொறுத்துக்கலாம், ரெண்டு சீசன் பொறுத்துக்கலாம், எல்லா சீசனும் நீங்க அவுட் அவுட் போகும்போது ஏன்னு Dhoni கத்துறது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பிளேயரா.
ஆமா.
இன்ஃபேக்ட் அவர் வந்து Dhoni யை தன்னுடைய குருநாதரா பாக்குறாரு, தன்னுடைய கைடா பாக்குறாரு.
கண்டிப்பா.
அப்படின்னா கூட is a very good contributor. நீங்க அவரை கொஞ்சம் ஃபீல் பண்ண வைக்கிறதுன்றது நியாயம் இல்லை. ரெண்டாவது, இந்த ஒரு தியரி, இது என்னுடைய லாஸ்ட் சீசனா அப்படின்னு ஜடேஜா சொல்லுவாரான்ற theory I am not very comfortable. ஏன்னா மேபி is still fit. Our Indian டீம்ல ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருக்காரு T20க்கே தவிர, அவர் வந்து IPL இன்னுமே கூட விளையாடுற அளவுக்கு ஃபிட்டா தான் இருக்காரு, ஏஜ்மே ரொம்ப இல்ல.
ம். ம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு கோலி விளையாடுற வரைக்கும் அவருமே விளையாடலாம். அண்ட் கோலிக்கு இது லாஸ்ட் சீசன் சொல்ல போறீங்களா? வாய்ப்பே இல்லை. ஸோ அந்த மாதிரி he can still play.
ம்.
So அதனால வந்து அப்படி ஒரு ஐடியால அவர் போயிருப்பாருங்கிறத விட, என்னுடைய கடந்த கடைசி ரெண்டு சீசன் நான் வந்து ராஜஸ்தானுக்கு ஆடுறேன்னு மேபி அவர் நினைச்சிருக்கலாம். Because அங்க வந்து ஒரு போலிங் ஆல்ரவுண்டருக்கான தேவை இருக்கு.
ம்.
நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்ல மாதிரி வாஷிங்டன் சுந்தரை இங்க கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா அது கண்டிப்பா ஜடேஜாவோட ரீப்ளேஸ்மெண்டா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா அப்கோர்ஸ் அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, அவர் வந்து ஒரு இவரை மாதிரி ஒரு லெஃப்ட் ஆர்ம் பவுலர் கிடையாது, அவர் ஒரு ரைட் ஆர்ம் பவுலர் தான், ஒரு ஆஃப் ஸ்பின்னர் தான் அவரு.
கண்டிப்பா.
பட் ஸ்டில் ஒரு சூப்பரான batsman as good as Jadeja, ஓகேங்களா? ஸோ அடுத்த ஜடேஜான்ற ஒரு பொசிஷனை தான் அவர் T20 டீம்லயே பண்ணிட்டு இருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் பண்ணிட்டு இருக்காரு, ஒன் டே டீம்ல முக்கியமா பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
சோ அதனால அந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நீங்க வருதுங்கிறதுனால ஜடேஜா அங்க போறாரு. சோ கண்டிப்பா ஒரு எமோஷனல் லாக் இருக்கு. பட் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு போகணும்னு அவர் நினைச்சதை விட I think it's time to say thank you to CSKன்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு ரீசன், ஏன்னா ஒன்று டீமுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு strategy and environment is not going very well, ரொம்ப கமர்ஷியலைஸ் ஆயிட்டாங்க.
கண்டிப்பா.
ரெண்டாவது ஃபேன்ஸ்மே கொஞ்சம் கடுப்பேத்துறாங்க அப்படிங்கிறதுனால மேடம் டேக்கிங் this.
கண்டிப்பா சார். இந்த விஷயத்த ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா ஜடேஜா எவ்வளோ விஷயங்கள் CSKக்காக பண்ணியிருக்காருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேசணும். ரொம்ப நன்றி sir.
நன்றி madam.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
Naga double roasted rava and Naga kadalai maavu.